ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty யில் வந்து ஓப்பன் ஐ ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ அது வந்து நமக்கு எப்படி வந்து ஒரு பை ப்ரைஸ்லேருந்து அது டார்கெட் வந்து ரீச் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்டர்டே க்ளோஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நியர் வந்து 24,760 நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. பட் இன்றைக்கி ஓப்பன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரௌண்ட் வந்து 24,750 ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது இதை வந்து நம்ம ஃப்ளாட் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து எஸ்டர்டே வந்து பார்த்திங்கன்னா 24,800 பேஸ் பண்ணி நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் எடுத்திருந்தோம். இதில் வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். அதாவது வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 24,790 அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி மார்க் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், இதுக்கு கீழே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆர்பிஐ பாலிசி வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு வந்து டவுன் ஆச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்விங் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு 180 அண்ட் 120 அப்படிங்கிற swing low and swing high வந்து நம்ம ஃபார்ம் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில். ஸோ இதில் நம்ம வந்து ஆப்போனண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விங் ஹையில் வந்து டவுன் ஆகுற மாதிரி இருந்தது, செல் ஆகுற மாதிரி இருந்தது. ஸோ அப்போ இது வந்து நமக்கு கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா 24,800 காலில் நமக்கு வந்து ஓப்பன் ஐ வந்து ஃபார்ம் ஆயிருந்தது. ஸோ இதில் வந்து எப்படி டார்கெட் வந்து ட்ரிகர் ஆச்சு அண்ட் ஓப்பனுக்கு மேல் நிலை பெற்றால் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து ட்ரெண்டிங் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதும் இன்னைக்கு மார்னிங் வந்து நான் சொல்லியிருந்தேன் லைவ்ல. ஸோ அதை பற்றி தெளிவாக வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் பார்த்துருவோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஓப்பன் 24,750 கிட்ட ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எஸ்டர்டே ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருந்தது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். Option premium. So option premium base பண்ணி தான் நம்ம வந்து எப்பவுமே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணுவோம். எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு நியர் வந்து 239 வந்து இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம்மோட பிபி லெவலு. ஸோ 230 இருக்கும்போது நமக்கு மார்னிங் இது வந்து இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிக்ரீஸ் ஆகிருந்தது. ஸோ நியர் வந்து 230 நியர் வந்தது. ஸோ 230 வரும்போது நம்ம வந்து ஒரு இதுக்கு மேலே இருக்கிற ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் இதுக்கு கீழே இருக்கிற ஒரு ரவுண்ட் ஃபிகரில் இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ், எப்போவுமே 50 ஸ்ட்ரைக்கை நம்ம வந்து எடுக்க மாட்டோம். ஸோ இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எது ரவுண்ட் ஃபிகராக இருக்கோ அதை வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ கால் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 24,800 கால் ஆப்ஷனையும் புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 24,700 புட் ஆப்ஷனும் நம்ம வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதோட பை ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 120 ருபீஸ் அப்படிங்கிறது ரெண்டுத்துக்குமே buy price. Okay, and sell price வந்து பார்த்திங்கன்னா 180 அப்படிங்கிறது செல் ப்ரைஸு. ஸோ இது வந்து ப்ரீமியம் வந்து ஸ்லைட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால நம்ம ஒரு 10 பாயிண்ட் சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்தது. ஓகே, ஸோ நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம்குள்ளே போயிடுவோம்.
ஸோ நம்ம வந்து ஓப்பன் பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், 24,800 கால் அண்டு 700 புட் ஆப்ஷனை வந்து எடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ 800 கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹை வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. Okay, so open is equal to high அப்படிங்கிறது ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ கால் ஆப்ஷன் ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் 190, அதே மாதிரி ஹையும் வந்து பார்த்தீங்கன்னா 190 இருக்குது. ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட் வந்து செல் ஆகுது. அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பை ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனோட ஹை வந்து 190, அதே மாதிரி புட் ஆப்ஷனோட ஹையும் வந்து பார்த்தீங்கன்னா 190. நம்மளோட ஸ்விங் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 180 தான். பட் இது நான் வந்து அப்புறமா சொல்கிறேன் 180 அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இது 180 கீழே வரும்போது நம்ம எக்ஸாக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ். ஓகே, ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து பை பண்ண வேண்டிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா 120 தான். ஆனால் நமக்கு ப்ரீமியம் வந்து ஸ்லைட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அது ஏன் இன்க்ரீஸ் ஆச்சு, நம்ம ஏன் வந்து 190 ருபீஸ் வந்து டார்கெட் வச்சோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதோட ஹை வந்து 190, புட் ஆப்ஷனோட ஹையும் வந்து பார்த்தீங்கன்னா 190. இங்கேருந்து ரிவர்சல் வரும்போது நம்ம வந்து 130 ருபீஸ்க்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேருந்து டார்கெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 190, அதோட இந்த ஓப்பன் ஹை அப்படிங்கிறது டார்கெட் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் வந்து சொல்லியிருந்தேன், ஓப்பனுக்கு மேல் நிலை பெற்றால் மார்க்கெட் வந்து பையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டார்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த open is equal to high அப்படிங்கிறது வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நம்ம வந்து ட்ரேட் எடுக்கிறது. இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஸ்விங் லெவல்ஸ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகேட்டரும் வந்து பார்த்துப்போம். ஸோ இண்டிகேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து நமக்கு பை அண்ட் செல் வந்து நமக்கு கொடுத்துருக்கோம். இப்போ நான் வந்து ரெண்டுத்துலேயும் வந்து நம்மளோட இண்டிகேட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இண்டிகேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த 140 ருபீஸ்க்கு வந்து பை என்ட்ரி வந்து கிடச்சிருக்குது. அதே மாதிரி டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 202. ஓகேங்களா? ஸோ இதில் ஓப்பன் ஐ வந்து பார்த்தீங்கன்னா 190 ருபீஸ். ஸோ இது வந்து சொல்லி இது ட்ரிகர் ஆகிறதுக்குள்ளே நமக்கு வந்து வித்தின் 10 மினிட்ஸில் வந்து நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆயிருச்சு. 130 ருபீஸ் வந்து பை ப்ரைஸ் வந்து சொல்லியிருந்தேன் லைவ்ல. பட் ஆனால் இங்கே காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 140 காட்டும். இது கால்குலேட் படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130லேருந்து 120 அப்படிங்கிறது பை ப்ரைஸாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து டார்கெட் 190 அண்ட் உங்களுக்கு 202 அப்படிங்கிறது டார்கெட் வருது இல்லைங்களா? ஸோ அந்த டார்கெட் எதுக்காக அப்படின்னா இப்போ இதில் வந்து 202 அப்படிங்கிறது நமக்கு டார்கெட் காட்டுது. டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே இதில் வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு இதில் ஷோ பண்ணிடும். ஓகே, ஸோ ஏன் வந்து ப்ரீமியம் வந்து 180 இருந்த ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து 190 வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா அது சிம்பிள், ஒன்றும் இல்லை. இதில் வந்து இந்த இடத்துல ப்ரீமியம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கு கிளியராக வந்து புரிய வரும். ஓகே, ஸோ நமக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து 230 கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு 10 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ அந்த 10 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால இந்த இடத்துல நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் வந்து நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, அண்ட் சப்போர்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா 130 அப்படிங்கிறத இதை வந்து நம்ம மேலேயே வந்து பை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஓப்பன் ஐ ஸ்ட்ராட்டஜி. ஓப்பனுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நமக்கு வந்து ஓப்பனுக்கு மேலே சஸ்டைன் ஆகும்போது நமக்கு இந்த இடத்துல நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகணும். அப்படி சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து பை ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெசிஸ்டன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா 24,981 அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக அது வரைக்கும் நமக்கு மார்க்கெட் வந்து மொமெண்டம் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா?
ஸோ அடுத்த என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஓப்பனுக்கு மேலே சஸ்டைன் ஆகும்போது, அதே சமயம் நமக்கு இந்த ஓப்பன் ஐ ஸ்ட்ராட்டஜிக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகும்போது நம்ம ஃபர்தராக வந்து பை ஆகும் அப்படிங்கிறதும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25,000 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம் call option, and 24,900 put option வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அதில் வந்து நம்ம இண்டிகேட்டரில் பைசல் இண்டிகேட்டர் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்த்துடலாம்.
ஸோ இதுதான் ஓப்பன் ஐ ஸ்ட்ராட்டஜிக்கான ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஃபார்ம் பண்ணுறது. ஸோ இது வந்து லைவ்லேயே வந்து நான் சொல்லியிருந்தேன், இது வந்து ஷோர் ஷார்ட்டாக வந்து இந்த 190 வந்து அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து ஜிமீட்டில் இருக்கிறவங்களும் லைவ் ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.